ஹலோ ஹாய் மக்களே, நான் உங்கள் யூஏ தமிழச்சி ரோஜா பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, துபாய் வராமலே துபாயை சுற்றி பார்க்கணுமா? துபாயை சுற்றி பார்க்குறது மட்டும் இல்லை, எல்லா வீடியோவும் நான் அப்லோட் பண்ணுவேன். யூஸ்ஃபுல் வீடியோஸ் எல்லாமே இருக்கும். Cooking, love status, reels, songs எல்லாமே இருக்கும். விலாக்ஸ், நான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் கொடுத்துட்டே இருப்பேன். ஸ்கிப் பண்ணாமல் என்னோடய சேனலை பாருங்கள். இது லுல்லு ஷாப். இங்கே வந்து நம்ம வந்து எல்லாமே கிடைக்கும். ஏ டு ஜெட் நம்மளுக்கு என்ன தேவை அப்படின்றது மீறி நம்ம அங்கே போனால் சேஃப்டியாக இருப்போமா? அது ஃபஸ்ட்டு. குழந்தைங்கள கூட்டிகிட்டு போனால் குழந்தைங்க சேஃப்டியாக இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இங்கே வந்து குழந்தைங்க ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இல்லை, ஒரு காணாமல் போயிட்டாலோ ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் நம்மளுக்கு தேடி கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்க. ஏன்னா எல்லா பக்கமும் கேமராஸ் இருக்குது. அதனால் நீங்கள் தைரியமாக நீங்கள் உங்கள் பர்ச்சேஸை லுல்லுவில் போயிட்டு, லுல்லுல இல்லை, யூஏஇயில் நீங்கள் எங்கே வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஏ டு ஜெட் பொருள் கிடைக்கும் இங்கே. க்ரோசரி, டிபார்ட்மெண்டல், அப்புறமா electronics item, glasses, makeup things, dresses, குழந்தைக்கு தேவை, பிறந்த குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே கிடைக்கும். நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு துபாய் வராமலே துபாயை ஃப்ரீயாக சுற்றி பார்க்கணுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்குறது சைக்கிள், சைக்கிள் செக்ஷன். சைக்கிளில் எல்லா வகையான சைக்கிளும் இருக்குது. அதே மாதிரி எல்லா வகையான டாய்ஸ் இருக்குது, எல்லா வகையான ட்ரெஸ்ஸஸ் இருக்குது, எல்லா ஸ்டைல் ட்ரெஸ்ஸஸும் இருக்குது, எல்லா ஸ்டைல் மேக்கப் திங்ஸு எல்லாமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாமே நீங்கள் என்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் லுல்லுக்கு போனாக்கா உண்மையாகவே சொல்கிறேன், அவ்வளோ நல்ல பிளேஸ். ஒரு வெயிட்டிங் ஹால் இருக்கும். அந்த வெயிட்டிங் ஹாலில் வந்து நீங்கள் ட ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஏதாவது ஃபுட்டு வாங்கிட்டு வந்து சாப்பிட்றதா இருக்கட்டும், எல்லாமே ஏ டு ஜெட் கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு நாள் வந்து யூஏஇ வந்தீங்கன்னா கண்டிப்பாக லுல்லு போக மறந்துடாதீங்க. லுல்லுல எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் கிடைக்கும். ஆஃபர் ப்ரைஸ்னால் ஃபெஸ்டிவல் அன்னைக்கு இன்னும் ஆஃபராக கிடைக்கும், ஆஃபர் ப்ரைஸ் கிடைக்கும். எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் ஒரு ஒரு மாதிரியான டெக்கரேட் பண்ணுவாங்க. இது கிறிஸ்மஸ் ஸ்பெஷல். ஸோ அதனால் நாங்கள் கிறிஸ்மஸ்க்கு போயிருந்ததுனால எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து காட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அங்கே வந்து சுகி ஓட்டுறாங்கல்ல, அந்த மாதிரி இங்கே தலபாட். ஸோ அந் அவங்களையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
மக்கள் வந்து எவ் எவ்வளோ வந்து இந்தியா விட்டு வந்தாலும் யூஏஇயில் வந்து கஷ்டப்பட்டு முன்னேறினவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ஃபேமிலி இல்லாமல் அவங்களுக்குன்னு ஒரு தனி இடத்த வச்சு தனியாக பொழைச்சி தனியாக நம்மளால் வாழ முடியும்னு நிரூபித்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு வேலை வந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்க, தெரிஞ்சவங்க மூலயமா வாங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்கள் ஃபேமிலிக்கு தனியாக பேச்சுலர்ஸ் இருந்தாலும் லுல்லுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே அழகழகான பொருட்கள், அழகழகான கைவண்ணம் நிறைஞ்சது. நீங்கள் பார்ப்பீங்க கடைசியாக வீடியோ எண்டில் அரபி ஷாப்ஸு, கந்தூரா அவங்க போடுறதெல்லாம் காட்டியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ், அவங்க கையில் செஞ்ச பொருட்கள், நம்ம இந்தியாவில் விற்பாங்கள்ல கை வினை கையில் கை வினை பொருட்களாக என்னவோ ஒன்று சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இதில் கையில் செஞ்ச பொருட்கள் நிறைய இருக்குது. அழகழகாக இருக்கும். உள்ளே போய் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி எவ்வளோ தான் நம்ம காசு இருந்தாலும் காசு இல்லாமல் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அழகான ஒரு ஷாப்பிங் மால். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. Thank you so much. Thank you.